Good evening, வணக்கம். இன்னைக்கு தாய் சேய் சிலையை இன்னைக்கு இன்ஸ்டால் பண்றதுக்கு, மதர்ஸ் டே செலிப்ரேஷன் பண்றதுக்கு எல்லாரும் இங்கே ஜாயின் ஆயிருக்கோம். எதுக்காக இது ஒரு ஸ்பெஷல் டே? தாயின்னு சொல்லிட்டு உலகத்துல நிஜமான தெய்வம். தெய்வம் யாரும் நாங்க என்னைக்கும் பார்க்கல. கோவில்ல சிலையை தான் பாக்குறோம். அந்த தாய் தான் நிஜமான தெய்வம். தாய் நமக்காக ஒன்பது மாசம் கஷ்டப்படுறாங்க. பால் கொடுத்துட்டு, ஊனு கொடுத்துட்டு, படிப்பு கொடுத்துட்டு, ஒரு கண்குட்டியை சிங்கமா மா மாத்துறதே தாய். அதாவது தாய்மையை கொண்டாடுறதுக்காக எல்லாரும் இங்கே ஜாயின் பண்ணிருக்கோம். இது வந்து இந்த பாக்கியம் ராவ் ஹாஸ்பிட்டல் கொடுத்ததுக்கு நாங்க corporation commissioner, collector, smart city project எல்லாத்துக்கும் நாங்க நன்றி சொல்றோம். மிஸ்டர் சதீஷ் அப்புறம் மகாபால் அவர் இந்த ஸ்டாச்சுவை உண்டாக்கியிருக்காங்க. ரொம்ப அழகான statue. We are thankful to them also. இது ச- இந்த ப்ராஜெக்ட் செஞ்சது வந்து ராவ் ஹாஸ்பிட்டல். ராவ் ஹாஸ்பிட்டல் வந்து எழுபது வருஷமா இங்கே அஹ், கோயம்புத்தூருக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கு. எங்க மாமனார் மேஜர் ராவ் இந்த ராவ் ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது எழுபத்தி ரெண்டு வருஷம் முதல்ல. அப்படி இப்போ ஐம்பது ஐம்பது வருஷமா நானும் டாக்டர் ஆஷா ராவ், அப்புறம் எங்க கணவன் டாக்டர் எஸ் ஆர் ராவ், அப்புறம் எங்க சன் தாமோதர் ராவ் எல்லாரும் சேர்ந்து இங்க சேவை செஞ்சுட்டு இருக்கோம். ராவ் ஹாஸ்பிட்டலோட எய்ம் வந்து women's care under one roof. பெண்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணீரோட நம்ம கிட்ட வரும்போது அவங்களுக்கு தாய் உண்டாகிற பாக்கியம் ஹெல்ப் பண்றது நம்ம கடமை. ஸோ இதுக்காக ராவ் டாக்டர் ராவ், டாக்டர் தாமோதர் ராவ் லேப்ரோஸ்கோபி செய்யறாங்க. டியூப் அடைப்பு எடுக்கிறது, கட்டி எடுக்கிறது. அப்புறம் நாங்களும் ஒரு முப்பது வருஷமா டெஸ்ட் டியூப் பேபி, சோதனை குழாய் குழந்தை ட்ரீட்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கோம். இது எல்லாமே செஞ்சுட்டு ஒரு பெண்மணியை தாயாக்குற பாக்கியம் ராவ் ஹாஸ்பிட்டல் கிடைச்சதுக்கு நாங்க கடவுளுக்கு நன்றி சொல்றோம். And there is a big bonding between mothers and the Rao Hospital. அது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, டெலிவரிக்கு அப்புறமும் அந்த குழந்தை ஸ்கூலுக்கு சேரும்போது நமக்கு கொஞ்சம் சொல்லுவாங்க. குழந்தைக்கு நிறைய மார்க்ஸ் கிடைச்சா வந்து சொல்லுவாங்க. அந்த பையனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா மருமகளை கூட்டி இப்ப வராங்க. ஸோ தாய்மை சொல்றது it's a bonding of generations. So அதனால தாய்மை கொண்டாடுறதுக்காக இன்னைக்கு தாய் சேய் சிலை வந்து இங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கோம். And we thank the commissioner Sivaguru for uh, Sivaguru uh, for having come here to inaugurate the function. And we also thank the collector and the police commissioner for giving us this opportunity. And நான் இந்த ஊருக்கு, ஊரோட ஜனங்களுக்கு, மக்களுக்கு நான் நன்றி சொல்றேன். Because எழுபது வருஷமா அவங்க ராவ் ஹாஸ்பிட்டல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. And I thank all of you for having come here, my friends, and thank you very much for having given us this opportunity. Thank you.